வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா வந்துட்டு நம்ம மீடியா யூடியூப் சேனலெல்லாம் பரபரப்பாக ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் பேச போகிறேன். suchi_leaks அப்படின்னு சொல்லிட்டு 2018 வந்து ரொம்ப பரபரப்பாக போச்சு ஒரு விஷயம். அதோட கண்டினியூஷன் வந்து இப்போது போய்கிட்டு இருக்கு. இந்த மாதம் கொஞ்சம் பரபரப்பாக அதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. இதில் என்ன அப்படின்னா, சுச்சி அவர்கள் ஒரு பெரிய ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இது வந்து பெரிய ஒரு விஷயமா வந்து உருவெடுத்து அந்த இன்டர்வியூ பார்த்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் போச்சு, 52 நிமிஷமும் என்னமோ அந்த இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த இன்டர்வியூக்கு அப்புறம் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் சேனலும் வந்துட்டு இவங்களை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சுச்சி லீக்ஸ்னா என்ன, அது வந்து எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, யாரால் செய்யப்பட்டது, இப்படி எல்லா விஷயத்துலையும் வந்துட்டு வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசுகிறாங்க. பரபரப்பான ஒரு விஷயம் தானே, எல்லாரும் பேசதான் செய்வாங்க. இருந்தாலும் இந்த டைமில் வந்து இவங்க திடீர்னு வந்து பேட்டி கொடுக்கறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் புரியவே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு. சுச்சிக்கும் அவங்களுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட் கார்த்திகுமாருக்கும் வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு. டிவோர்ஸ் ஆன டைமில் நீங்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்கலாம், இல்லை டிவோர்ஸ் அப்ளை பண்ணும்போது பேட்டி கொடுத்துருக்கலாம். நீங்கள் டிவோர்ஸ் பண்ணிட்டு அவரும் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாரு, நீங்களும் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டீங்க, செட்டில் ஆயிட்டீங்க. இப்போ வந்துட்டு வந்து நான் வந்து அதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் எதற்காக இவங்க திருப்பியும் வந்து இதை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வருது இல்லையா? ஏன்னா வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நிறைய விஷயங்கள் நடந்தது, இது சம்மந்தமாகவே நிறைய பேர் பேசியிருந்தாங்க, அதை பற்றியெல்லாம் பேசியிருக்காங்க. அப்போ அந்தந்த வீடியோஸ் வெளியில் வரும்போதாவது பேசியிருக்கணும், அப்பவும் பேசல. இப்போ வந்து இவங்க பேசுகிறாங்க அப்படின்னா இது வந்து இவங்களுடைய கம்பேக் இல்லை ரீஎன்ட்ரி அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக தான் இதை வந்து செய்கிறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இருந்தாலும் சொல்கிறாங்க, ஒரு பேட்டியில் வந்து முதல்ல கொடுத்த ஒரு பேட்டியில் என்ன சொல்லிட்டாங்க, நான் கம்பேக்லாம் கொடுக்க மாட்டேன், நான் வரவே மாட்டேன், நான் இண்டஸ்ட்ரி பக்கம் வரவே மாட்டேன் அப்படின்ட்டாங்க. இப்போ வந்து ஒரு 2 நாளுக்கு முன்னாடி அவங்களோட யூடியூப் சேனலே வந்து சுச்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமே நான் வர்றதா இருந்தால் ஏதாவது டிவியில தான் நான் வருவேன், அந்த சினிமாவில் வர மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டும் வந்து முரண்பட்ட ஒரு விஷயம் இல்லையா? ரெண்டு வீடியோவுமே ஒரே வாரத்தில் தான் வெளியாகுது. இன்னொரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது நான் கம்பேக்லாம் கொடுக்க மாட்டேன், நான் வரதா இல்லை, எனக்கு அந்த ஐடியா இல்லை அப்படின்றாங்க. அதே ஒரு 2 நாள் கழிச்சு அவங்களுடைய யூடியூப் சேனல் என்ன சொல்றாங்க, நான் வரதா இருந்தால் நான் டிவியில தான் வருவேன், ஏதாவது ஒரு டிவியில தான் வருவேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருத்து தான் நம்மளுக்கு கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கு. இது வரைக்கும் சொன்னப்போ எல்லாருமே வந்து சுச்சி மேலே தான் வந்து நம்ம பரிதாபப்பட்டோம், பாவம் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க போல, பணக்கார பசங்களாம் சேர்ந்து இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து அப்படிதான் பரிதாபப்பட்டேன். அப்போ முன்னுக்கு பின்ன முரணா நிறைய விஷயங்கள் அவருக்கு அவங்க வந்து பேசும்பொழுது ஏன் இப்படி பேசுறாங்க அப்படின்னு தோணுது. இப்போ முதல் தடவை அவங்களுடைய பேட்டியை பார்க்கும்பொழுது ஒண்ணுமே தெரியல, பிளாங்கா வந்து ஒரு பொண்ணு வந்து புலம்புறா, அவ லைஃப்ல நடந்த கஷ்டங்களை சொல்றா, அது மட்டும் தான் எனக்கு தோணுச்சு. திரும்பவும் அந்த பேட்டியை நம்ம வந்து பார்க்கும்பொழுது அதுல அழுத்தமா நம்மளுக்கு சில மிஸ்டேக்ஸ் வந்து கண்ணில் படுது. என்னென்ன மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2-3 யூடியூப் சேனலுக்கு அவங்க வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து ஒன்று ஒன்று கனெக்டிவிட்டி இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி ஒரு தடவை சொன்ன விஷயங்களை திருப்பி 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 அவங்க சொல்ற மாதிரியும் இருக்கு. சில இடத்துல ஒரு சில நடிகர்களை தாக்கி பேசுறாங்க, சில இடத்துல அதே நடிகர்களை சப்போர்ட் பண்ணியும் பேசுறாங்க. ஸோ இது முன்னுக்கு பின்ன முரணா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எத்தனை பேர் நீங்கள் கவனிச்சிங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா வந்துட்டு முதல் தடவை பார்க்கும்போது எனக்குமே தெரியல, முதல் தடவை பார்க்கும்போது எனக்குமே ரொம்ப பரிதாபமாக தான் இருந்தது. ஏன்னா 2018 நினைக்கிறேன், ஆமாம் 2018 தான் வந்து அந்த மாதிரி சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து டிவோர்ஸ்லாம் பண்ணிட்டாங்க, அப்புறம் யூகே போனாங்க, அப்புறம் வந்து திருப்பி இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதெல்லாம் வந்து அவங்களுடைய பர்சனல் விஷயம், அதெல்லாம் இருக்கட்டும். இருந்தால் கூட ட்விட்டரில் அவங்க போட்ட பதிவுகள்லாம் வந்துட்டு பெரிய விஷயமா அப்போ பேசப்பட்டது. என்ன அப்படின்னா, அப்போ வந்து குறிப்பாக அவங்க சொன்னது வந்து தனுஷ் அவங்க வந்து எங்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வரிகள் வந்து அவங்க ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இன்னும் சில நடிகர்கள் பேர், அதுக்கப்புறம் அந்த குரூப்ல இருக்கிறவங்க யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களுடைய பேர்கள், அவங்க அதெல்லாம் போட்டு வந்து ஒரு மாதிரி அவங்க வந்து என்ன தப்பா யூஸ் பண்றாங்க, தப்பா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுடைய ட்விட்டர் பேஜ்ல அவங்களே டைப் பண்ணி அனுப்புற மாதிரி வந்துச்சு. அது மட்டும் வரல, ஒரு சில நடிகைகளோட தேவையில்லாத படங்களும் வந்தது. அதாவது ரொம்ப அந்தரங்கமான படங்களும் அவங்களுடைய ட்விட்டர் பேஜில் வந்தது. குறிப்பாக சொல்லணும்னா த்ரிஷா, andrea இவங்களுடைய அந்தரங்க படங்கள் வந்து வந்தது. அதே மாதிரி dhanush, Anirudh இவங்களுடைய படங்களும் அதில் வந்து சேர்ந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, பார்ட்டிஸில் எடுத்த படங்களா இல்லை எங்கே எடுத்த படங்களா அப்படின்னு தெரியல, ரொம்ப அந்தரங்கமான படங்கள்லாம் வந்துட்டு சுசித்ராவோட ட்விட்டர் பேஜில் வந்து வந்துச்சு. அப்போ வந்து சுசித்ரா என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க எதுவுமே பேசல கொஞ்ச நாளைக்கு. இந்த இது வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அவங்க எதுவுமே பேட்டி கொடுக்கல, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படியெல்லாம் வந்துட்டு அவங்க எதுவுமே சொல்லலை. இவங்க வந்து யூகே போயிட்டாங்க. சுசித்ரா வந்து இங்கே இல்லை, யூகே போயிட்டாங்க அந்த சமயத்தில். ஸோ அங்கே இருக்கும் பொழுது இங்கே வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஹஸ்பண்டாக இருந்த karthik kumar வந்து என்ன சொன்னாங்க, அவங்க வந்து பயங்கரமான ஒரு மனக்குழப்பத்தில் இருக்காங்க, ஸோ அதனால கூட வந்து இந்த மாதிரி தவறுகள் நடந்திருக்கலாம் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு இவங்க மறுப்பு தெரிவிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதுக்கப்புறம் சுசித்ரா கிட்ட இருந்து நம்மளுக்கு எந்த விதமான ஒரு செய்தியும் வரல. என்னுடைய ட்விட்டர் பக்கத்தை ஹேக் பண்ணிட்டாங்க, வேற யாரோ யூஸ் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்களை அவங்க சொல்லியிருக்கணும் இல்லையா, சொல்லலை. ஆனால் வந்துட்டு இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன், என்னுடைய கணவருக்கு எதிராகவே நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். அது வந்து இப்போ அந்த கம்ப்ளைண்ட் என்ன நிலைமையில இருக்கு, என்னென்ன விசாரணை நடத்தினாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. சொல்றாங்க நான் அவருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன், அவர் தான் வந்து இதை வந்து என்னுடைய அக்கௌண்ட்டை தப்பா யூஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி வந்துட்டு இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துலேயே இவங்களுக்கு, அதாவது அந்த பேட்டியில சொன்னதை சொல்றேன், ஒரு 52 நிமிஷம் பேட்டி கொடுத்தாங்க இல்லையா, அதுல வந்து என்ன அப்படின்னா இவங்க வந்து விருப்பம் இல்லாம தான் அந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கிறதா அவங்க சொல்றாங்க. அதாவது இது வந்து ஒரு அரேஞ்ச்டு மேரேஜ், எனக்கு வந்து இதுல விருப்பமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க சைட்ல இருந்து, அதாவது karthik kumar அவர்களுடைய சைட்ல இருந்து தான் வந்து எங்களை வந்து அப்ரோச் பண்ணி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி வேற வழியே இல்லாம நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், என்னுடைய தங்கையோட வாழ்க்கைக்காக, அடுத்து அவளுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இது என்ன எனக்கு ஒரு புரியாத விஷயம்னா, உங்க தங்கைக்காக நீங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது ஓகே, அது இவர் தான் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது என்ன கட்டாயம் இருக்கு? அவங்க வீட்டுல இருந்து என்னதான் நெருக்கடி கொடுத்தாலும் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்றீங்க இல்லையா, இப்ப சொல்றீங்க எனக்கு வந்து கல்யாணம் வந்து பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எனக்கு வந்து அந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்லை, இது ஒரு அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா, அப்பவே நீங்க அதை சொல்லிருக்கலாமே, வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்துருக்கலாமே. அப்படி இல்லாம எப்படி நீங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து 2 வருஷத்துலேயே இவங்க வந்து ஒரு இதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது 2 வருஷத்துலேயே குழந்தை பிறப்புக்காக நான் வந்து டாக்டர் போகும்பொழுது எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு, அவனுக்கு தான் வந்து ஃபால்ட்டுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 2வது வருஷத்துலேயே உங்களுக்கு வந்து அவர் வந்து சுத்தமா பிடிக்காம போயிட்டு இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு கல்யாணம் நடந்திருக்கு, ஒரு 2 வருஷத்துல வந்து உங்களுக்கு குழந்தை இல்ல, 2 வருஷம் கழிச்சு டாக்டர் போறாங்க, போகும்பொழுது அந்த ஹஸ்பண்ட் கிட்ட தான் குறை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாரு. சரிங்களா? இந்த மனநிலைமையில 2 பேரும் ஒத்துமையாவும் இல்ல, சண்டை தான் போட்டுக்கிறாங்க. வீட்டுல வந்து சண்டை போட்டுட்டு அவர் கோச்சிட்டு அவருடைய பெட்டி படுக்கையில எடுத்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான். இதுல வந்து 2 பேருக்கும் டீட்டெயிலாக வந்து ஒரு பார்ட்டிக்கு சேர்ந்து போறது அந்த மாதிரி வந்து விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. 2 பேருக்குள்ள சண்டை நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் என்ன சொல்றாங்க, அவருடைய கணவராக இருந்த karthik kumar வந்துட்டு என்னுடைய ட்விட்டர் பாஸ்வேர்டை வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு கல்யாணம் ஆயிருக்கு, ஹஸ்பண்டால குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. இதை பத்தி நான் வந்து கேட்கும்பொழுது அவர் என்கிட்ட கோச்சிக்கிட்டு அவர் வீட்டை விட்டே போயிட்டார். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து என்கிட்ட வந்து ட்விட்டர் பாஸ்வேர்டு கொடுன்னு கேட்டா நான் கொடுப்பேன், நான் கொடுக்க மாட்டேன் இல்லையா? ஸோ அது வந்து இவங்க என்ன சொல்றாங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எப்பயாச்சும் வருவாங்க போவாங்க, நான் ட்விட்டர் பாஸ்வேர்டு கேட்டாங்க கொடுத்தாங்க. சுச்சி லீக்ஸ் நடக்கிற அந்த சமயத்தில் அவர் வந்து ட்விட்டர் பாஸ்வேர்டு கேட்டதாகவும் இவங்க வந்து பாஸ்வேர்டை கொடுத்ததாகவும் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க சுச்சி. இது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடியே நீங்க சண்டை போட்டீங்க இல்லையா, சண்டை போட்டு தானே வந்து இருக்கிறீங்க குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல. அப்படி இருக்கும்பொழுது எப்படி நீங்க ட்விட்டர் பாஸ்வேர்டு அவர்கிட்ட கொடுப்பீங்க? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பாஸ்வேர்டை ஷேர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்து சில பேர் தான் இப்போலாம் வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. அவங்கவுங்க இமெயில் இது வந்து ஒரு அஃபிஷியலாக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வேணா ஷேர் பண்ணிப்பாங்க தவிர பர்சனல் அக்கௌண்ட்ல உள்ள பாஸ்வேர்டு வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. சரி, கணவன் அப்படிங்கிறதுல நீங்க ஷேர் பண்ணா கூட ஒரு தகராறுல இருக்கும்போது எப்படி நீங்க வந்து பாஸ்வேர்டு கொடுத்துருப்பீங்க அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா பாஸ்வேர்டு கொடுத்தாச்சு, பாஸ்வேர்டு கொடுத்ததுக்கப்புறம் அவங்க தான் லாகின் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. அப்போ லாகின் பண்ணி பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஆதாரம் இன்டர்நெட்ல பதிவு இருக்கும் இல்லையா? எந்த ஒரு பதிவுமே எந்த இடத்துல இருந்து போடுறாங்க, எந்த இன்டர்நெட் கனெக்ஷன்ல இருந்து போடுறாங்க அப்படிங்கிறத போலீஸ் டிபார்ட்மெண்டால கண்டுபிடிக்க முடியும், நம்மளால முடியாது. போலீஸ் டிபார்ட்மெண்டால கண்டுபிடிக்க முடியும். அப்போ இந்த பதிவு யார் போட்டாங்க, எங்கேருந்து போட்டாங்க, எந்த இன்டர்நெட் கனெக்ஷன்ல இருந்து வந்தது அப்படிங்கிறத போலீஸ் வந்து கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருந்தும் அவங்க ஏன் கண்டுபிடிக்கல, இன்னும் யார் வந்து அந்த பதிவை போட்டாங்க அப்படிங்கிறதுல அவங்க வந்து ஏன் இன்னும் வெளியில கொண்டு வரல? அவங்க கொண்டு வந்து சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பா சுசித்ரா அதையும் சொல்லியிருப்பாங்க. போலீஸே சொல்லிட்டாங்க இவங்க நெட்வொர்க்ல இருந்து தான் வந்தது அப்படின்னு போலீஸே சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை கண்டிப்பா அங்க வந்திருக்கும். ஆனா அது வரல. அப்படி வரல அப்படிங்கிறப்போ அந்த போஸ்ட் யார் போட்டாங்க அப்படிங்கிறது வந்து போலீஸே இன்னும் கண்டுபிடிக்கல அப்படிங்கிறது தான் அர்த்தம் சரியா? இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததா சொல்றாங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கலையா, இல்ல எதுவுமே கண்டுபிடிக்க முடியலையா அப்படிங்கிறது தெரியல. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததோட தான் நிக்குது, அதுக்கு மேல எதுவுமே நடக்கல. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, நான் பாஸ்வேர்டு கொடுத்தேன், நான் பாஸ்வேர்டு கொடுத்ததுனால என்னுடைய அக்கௌண்ட் வந்து இவங்க யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையாவே நம்ம எடுத்துக்கிட்டா கூட இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க, இந்த சம்பவம் நடந்து ஒரு வருஷம் கழிச்சு இவர் வந்து என்கிட்ட அழுதுகிட்டே சொல்றாரு, நான் தான் இந்த விஷயத்தை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் குமாரே சொன்னதா சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறமா தான் வந்து சுச்சி என்ன பண்றாங்க, நம்ம இனிமே நம்மளுக்கு வந்து ஒத்து வராது, நம்ம டிவோர்ஸ் பண்ணிக்கலாம் இவங்க வந்து கேட்கறதா சொல்றாங்க. ஆனா வந்து என்ன அப்படின்னா கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துல இருந்தே நான் வந்து டிவோர்ஸ் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது இந்த விஷயத்தை வந்து அவர் என்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் வந்து டிவோர்ஸ் வந்து நான் என்னுடைய பக்கத்துல இருந்து நான் டிவோர்ஸ் கேட்கறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ டிவோர்ஸ் கேட்டதுனவா இவங்க தான். அப்போ நீங்க முதல் வருடத்துல இருந்து நீங்க டிவோர்ஸ் கேட்கறதா இருந்தா அப்படி டிவோர்ஸ் கேட்கக்கூடிய ஒரு மனுஷன் கிட்ட நீங்க எப்படி பாஸ்வேர்டு கொடுப்பீங்க? நீங்க தான் வந்து டிவோர்ஸ் கேட்கறீங்கன்னா உங்களுக்கு அந்த லைஃப் பிடிக்கலன்னு அர்த்தம், அந்த ஹஸ்பண்ட் பிடிக்கலன்னு அர்த்தம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் கிட்ட நீங்க எப்படி பாஸ்வேர்டு கொடுக்க முடியும்? முடியாது இல்லையா? அப்ப நம்ம பண்ணுவோமா? யோசிச்சு பாருங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு வருஷத்துல இந்த மனுஷன் சரியில்லைன்னு நம்மளுக்கு தெரியுது. நான் ஒரு வருஷத்துல டிவோர்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டேன், டிவோர்ஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நான் இது பண்றேன். ரெண்டாவது வருஷத்துல அந்த அவர் வந்து குழந்தை பெற்றுக்கிறது தகுதி இல்லாதவர்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, எனக்கு அவர் பிடிக்கவே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது நீ சமூக வலைதளத்துல உன்னுடைய பேர்ல இருக்கக்கூடிய ஒரு அக்கௌண்ட்ல அந்த பாஸ்வேர்டு எனக்கு கூடுன்னு நான் கேட்டேன்னா நீங்க கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க இல்லையா? ஸோ இதுவே ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக தானே இருக்கு நம்மளுக்கு. அவங்க சொல்றது அதாவது சண்டை போட்டுட்டு இருந்தோம், ஆனால் பாஸ்வேர்டு கேட்டாங்க கொடுத்துட்டேன் அப்படின்றாங்க. இது வந்து கடவுளுக்கு தான் வெளிச்சம். அதுக்கப்புறம் வந்து அதே 52 நிமிஷம் பேட்டியில அவங்க என்னெல்லாம் சொன்னாங்களோ அது எனக்கு சில முரண்பாடான கருத்துக்கள் இருக்கு, அதை தான் நான் வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று வந்து என்னன்னா பைல்வான் ரங்கநாதன் பற்றி பேசியிருந்தாங்க. எனக்குமே வந்து பைல்வான் ரங்கநாதனுடைய பேச்சுகள் வந்து பிடிக்காது. நான் இதுக்கு முன்னாடியே வந்துட்டு நிறைய வீடியோக்களில் நானும் சொல்லியிருக்கேன், பைல்வான் ரங்கநாதன் அவர்கள் வந்து பேசுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கும் நான் அதை தான் சொல்றேன். அது யாராக இருந்தாலும் சரி, அது சுச்சியாக இருந்தாலும் சரி, வேற எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க தவறே செஞ்சிருந்தாலும் அதை கொண்டு வந்து மீடியாவில் பேசி வந்து காசு பண்றதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. அதை தான் வந்து பைல்வான் ரங்கநாதன் அவர்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து இவங்க திட்டுறாங்க. அஃப்கோர்ஸ் சுச்சியை பற்றியும் ரொம்ப கேவலமாக பேசியிருந்தாங்க. அண்ட் அவங்க வந்து ட்ரக் அடிக்ட்ஸ், அவங்க வந்து அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்க, அதனால தான் கண் அப்படியாச்சு, அதனால தான் வாய் அப்படியாச்சு, இந்த மாதிரி ரொம்ப என்ன சொல்றது, நம்மளால அந்த மாதிரிலாம் பேச முடியாது.
ஒரு பெண்ணை, நான் ஒரு பெண்ணை என்னாலே வந்து அந்த பெண்ணை வந்து அந்த மாதிரி விமர்சனம் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட வார்த்தைகளால பைல்வான் ரங்கநாதன் ஒரு சுச்சி அவர்களை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அப்போ பைல்வான் ரங்கநாதன் அவர்கள் மீது சுச்சி அவர்களுக்கு இருக்கக்கூடிய கோபம் அப்படிங்கிறது ரொம்ப நியாயமானது தான். அதை வந்து நான் தப்பே சொல்ல மாட்டேன். இன்னும் அதிகமாக கோபப்படணும் தான் சொல்வேன். ஏன்னா நான் வந்து பைல்வான் ரங்கநாதன் அவர்களை வந்து திட்டி வீடியோ போட்டேன். ஆனால் டேரெக்டாக வந்து என்ன அவர் எதுவுமே பேசல. ஏதோ ஒரு பொண்ணை வந்து அவர் பேசிட்டாரு அப்படிங்கிறதுக்காக நான் திட்டினேன். நான் டேரெக்டாக பாதிக்கப்படலை, இருந்தாலும் நான் திட்டினேன். ஆனால் சுச்சி வந்து டேரெக்டாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கண்டிப்பாக திட்ட தான் செய்வாங்க. ஸோ அந்த விஷயத்துல வந்து நான் அவங்க மேலே எந்த தப்புமே சொல்ல மாட்டேன். இவங்க மட்டும் இல்லை, யார் எந்த நடிகையெல்லாம் இப்போ ரேகான்னு ஒரு நடிகை வந்து செருப்பால் அடிச்சாங்க பைல்வான் ரங்கநாதன், அதுதான் கரெக்டுன்னு நான் சொல்லுவேன். போன வீடியோல அதான் சொன்னேன், இந்த வீடியோலையும் அதை தான் சொல்றேன். பைல்வான் ரங்கநாதன் அடி வாங்க தான் போறார், இன்னும் நிறைய அடி வாங்குவார். ஆனால் அவர் பேசியிருக்கிற விஷயங்கள் வந்து அப்படி. ஸோ அது வந்து ஓகே கரெக்ட். ஆனால் பைல்வான் ரங்கநாதன் அவர்களுடைய பொண்ணு பற்றியும் அதில் பேசியிருந்தாங்க. அவங்க பொண்ணு வந்து ஒரு லெஸ்பியனா இருக்கிறது தப்பா கரெக்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாபிக் வந்து அந்த இதில் வந்துச்சு. வரும்பொழுது இவங்க என்ன சொல்றாங்க, அந்த பொண்ணு 18 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து லெஸ்பியனா இருந்தாலும் இல்லாட்டாலும் அது அவங்களுடைய விருப்பம். 18 வயசு ஆயிடுச்சுனாலே அவங்க வந்து முடிவெடுத்துக்கணும், அதில் வந்து யாரும் தலையிடுறதுக்கு ரைட்ஸே கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. லெஸ்பியன் அப்படிங்கிறது தவறான விஷயம் இல்லை அப்படின்றாங்க. அப்போ நீங்க உங்க கணவர் மட்டும் கே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு தப்பான ஒரு வார்த்தையா யூஸ் பண்றீங்களா, அது வந்து தப்பா தெரியலையா? இன்னொரு பொண்ணுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க, ஓகே. இது வந்து உங்க கணவர் மட்டும் நீங்க வந்து கே வந்து கே வந்து அப்படி வந்து இப்படி அப்படின்லாம் சொல்றீங்களா, அது தப்பு இல்லையா? அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம் இல்லையா? கல்யாணம் பண்ணிட்டீங்க தான் இல்லை அப்படிங்கிறல. ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது, அது அவரால் கொடுக்க முடியல அப்படின்னா விலகி வந்துட வேண்டியதானே. அவரே எதுக்கு குறை சொல்லிட்டு இருக்கீங்க? எனக்கு புரியவே இல்லை. விலகி வந்துட்டீங்க, இன்னொரு கல்யாணத்துக்குள்ள போயிட்டீங்க, இன்னொரு கல்யாணமும் பண்ணிட்டீங்க. அப்படி இருக்கும்பொழுது அவரை வந்து இப்போ வந்து அவர் இந்த மாதிரி விமர்சனம் பண்றதுக்கு என்ன அவசியம் வந்துச்சு இல்லையா? அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சகீலா அவர்களை பத்தி பேசியிருந்தாங்க. சகீலா வந்துட்டு பைல்வான் ரங்கநாதன் அவர்களை வந்து ஒரு நேர்காணல், அதாவது பைல்வான் ரங்கநாதன் எதிராக உட்காந்துருந்தாரு, ஷக்கீலா வந்து அங்கே கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. கூட இன்னொருத்தர் யாரும் இருந்தாங்க, ரெண்டு பேர் உட்காந்துருந்தாங்க கேள்வி கேட்கிற இடத்துல. அதுல வந்துட்டு ஷக்கீலா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, பைல்வான் ரங்கநாதன் கிட்ட, உங்க பொண்ணு வந்து ஒருத்தங்களை காதலிக்கிறாங்க, அவங்க காதலிக்கிறதும் ஒரு பொண்ணு தான் அப்படின்னு சொல்லும்போது பைல்வான் ரங்கநாதன் பயங்கரமா கோவம் வந்தது. நீ எப்படி என் பொண்ணை பத்தி பேசலாம் அப்படின்னு கேட்டு பண்ணார். அதுக்கு வந்து ஷக்கீலா என்ன கேட்டாங்கன்னா, உன் பொண்ணை பத்தி பேசும்போது உனக்கு கோவம் வருதுல, உன் பொண்ணை பத்தி பேசினா கோவம் வருதுல, ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணையும் நீ பேசிட்டு இருந்தியா, அப்ப அவங்களுக்குலாம் எவ்வளவு கோவம் வந்திருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. ஆக்சுவலி அந்த கேள்வியை கேட்கறதுக்காக தான் ஷக்கீலா வந்து அந்த ஒரு வார்த்தையை வந்து சொன்னாங்க. தப்பு தான், அவங்க பொண்ணை வந்து எடுத்து பேசியிருக்க கூடாதுதான். இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தையை நம்ம சொல்லணும் அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்கிற பொண்ணை தப்பா பேசினா தான் அவருக்கு புரியும். அதனால தான் வந்து இவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க பொண்ணை பத்தி பைல்வான் ரங்கநாதன் அவர்களுடைய பொண்ணை பத்தி அவங்க பேசினாங்க, அதுக்கு அவர் கோவப்பட்டார், கோவப்பட்டாரு இந்த வார்த்தையை கேட்டாங்க, அங்கேயும் சொல்லிட்டாங்க இந்த வார்த்தையை நான் கேட்கணும்னு தான் நான் வந்து பேசினேன் இப்படி அப்படிங்கிறத அந்த பேட்டியிலே பதிவு பண்ணியிருந்தாங்க. இதை பத்தி ஒரு டிஸ்கஷன் வந்தது இவங்க சுச்சி கொடுத்த அந்த பேட்டியில. சுச்சி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பைல்வான் ரங்கநாதன் அவர்கள் வந்து வேற மாதிரியான படங்கள் எடுக்கிறதுக்கு என்ன சொன்னாங்க, கான்ட்ராக்டர், அதாவது அரேஞ்ச் பண்றவங்க வேலை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. தப்பான படங்கள் எடுக்கிறதுக்கு அரேஞ்ச் பண்ற ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அது வந்து எவ்வளவு கேவலமான ஒரு தொழில், அது வந்து அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா அப்படின்னு எல்லாம் அந்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அதே சுச்சி வந்து என்ன சொல்றாங்க, ஷக்கீலா வந்து அந்த மாதிரி படங்கள்ல தான் நடிச்சாங்க. ஆனா இப்போ வந்து தலை நிமிர்ந்து வாழுறாங்க அவங்க. அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு சப்போர்ட் பண்ணுது, தமிழ்நாடு மாதிரி வேற எந்த நாடுமே அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாது இப்படி பேசுறாங்க. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி அந்த மாதிரி படங்கள்ல நடிச்சவங்க, அந்த மாதிரி படங்களுக்கு அரேஞ்ச் பண்ணவங்க தான் பைல்வான் ரங்கநாதனும் ஷக்கீலாவும், ரெண்டு பேருமே அப்படிதான். இருந்தாலும் வந்துட்டு நம்ம ஏன் ஷக்கீலாவை வந்து இப்போ நிறைய பேர் மதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஓரளவுக்கு வேற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு அவங்க ட்ரை பண்றாங்க, அதனால மதிக்கிறாங்க. பைல்வானை ஏன் மதிக்கலைன்னா, பைல்வான் அவர்களும் நல்ல விஷயங்களை பேசியிருந்தா தமிழ்நாடு மக்கள் கண்டிப்பா கொண்டாடி இருப்பாங்க.
அப்படிதான் நீ நல்ல விஷயம் பேசுறியா, ஒரு பொண்ணு வந்து பிரச்சனையில இருக்காளா, ஒரு நடிகை பிரச்சனையில இருக்காளா, அவளுக்கு ஆதரவா இந்த மாதிரி இருக்கு இந்த பொண்ணு, இந்த மாதிரி இந்த பொண்ணு போய் சிக்கிட்டு இருக்கு, இந்த பொண்ணு எப்படி காப்பாத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை நீ பேசுறியா, தாராளமா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அதை விட்டுட்டு அந்த பொண்ணு வந்து பெட்ரூம்ல போய் பார்த்த மாதிரி நீ பேசிக்கிட்டு இருந்தேன்னா உன்னை வந்து இப்படிதான் பண்ணுவாங்க. ஸோ அதை தான் வந்து சுச்சியும் வந்து கம்பேர் பண்ணி சொன்னாங்க. அது வந்து பெரிய தப்பு அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. ஸோ சுச்சி வந்து பைல்வான் ரங்கநாதனையும் ஷக்கீலாவையும் பத்தி பேசினதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது வந்து கரெக்டாக தான் பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பேசினாங்க அப்படின்னா, சுச்சி லீக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடந்தது இல்லையா, அதுல வந்துட்டு என்னென்ன பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்க, ஏன் அந்த விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உண்மையிலேயே வந்துட்டு இதுல பாதிக்கப்பட்டது சுச்சி மட்டும் கிடையாது, சுச்சிக்கு அடுத்தபடியாக சிம்புவும் பாதிக்கப்பட்டார். நம்மளுக்கு நல்லாவே தெரியும், இந்த பீப் சாங் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்துச்சு, எத்தனை பேர் ஞாபகம் இருக்கு அப்படின்னு தெரியல. அது சுச்சியை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்ததா சிம்புவையும் க்ளோஸ் பண்ணாங்க. அந்த இதே சேம் கேங் தான் வந்து இவங்க சொல்றாங்க, இதெல்லாம் வந்து ஒரு டேர் அவங்களுக்கு, இவங்கெல்லாம் வந்துட்டு போதை மருந்து எடுத்துக்கிட்டு டேர் விளையாடுறதா நினைச்சு இதெல்லாமே பண்ணுவாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சுச்சி சொன்னாங்க. ஸோ இதுல பாதிக்கப்பட்ட முதல் ஆள் சுச்சி, ரெண்டாவது நம்மளுக்கு தெரிஞ்சு தெரியாம எத்தனை பேர் அப்படிங்கிறது தெரியல, சுச்சி பாதிக்கப்பட்ட மாதிரியே சிம்புவும் பாதிக்கப்பட்டார். சிம்புவும் வந்து பாதிக்கப்பட்டு ஒரு பெரிய ஒரு இதுக்கு அப்புறம் இப்போதான் வந்து திருப்பியும் கம்பேக் கொடுத்துருக்காரு 10 தலை அப்படிங்கிற ஒரு படத்துல சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் பழையபடிக்கு நடிப்பாரு அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். பார்க்கலாம் அவர் எப்படி வராரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து சுச்சி வந்து பேசுறதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சில விஷயங்கள் முன்னுக்கு பின்னு முரணாவே இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, கம்பேக் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பேக் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாங்க. ரெண்டாவது சண்டை போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே சண்டை போட்ட ஆள்கிட்டே என்னுடைய ட்விட்டர் பாஸ்வேர்டை கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க. மூணாவது வந்து என்ன அப்படின்னா, அவங்களுடைய ரெண்டாவது திருமணம் பத்தி பேசும்பொழுது ரெண்டு சேனல்ல அவங்களுடைய பேட்டி பார்த்தேன். ஒரு சேனல்ல வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களுக்கு ட்ரூ லவ் வந்து கிடைக்காமலே போயிடுச்சா அப்படின்னு ஆங்கர் வந்து கேள்வி கேட்கும்போது, அதான் இப்போ எனக்கு கிடைச்சிடுச்சு, இப்போ வந்து நான் வந்து ஒரு ட்ரூ லவ் வந்து கண்டுபிடிச்சிட்டேன், இப்போ 48 வயசுல வந்து நான் வந்து இப்போ தான் 16 வயசு மாதிரி லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கட்டும், அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 52 நிமிஷம் பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அதுவே இன்னொரு சேனல்ல இந்த விஷயத்தை மட்டும் டீட்டெயிலாக வந்து கேட்டிருந்தாங்க ஆங்கர், உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை எப்படி அமைந்தது அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து அவர் வந்து ஒரு வக்கீல், அவரை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். இப்போ அவர் முத முதல்ல நான் எங்கே சந்திச்சேன் அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து ரோயிங் இதுக்காக போனேன், கோச்சிங்காக போனேன். ரோயிங் கோச்சுக்கு போகும்பொழுது அங்கே தான் வந்து நான் அவரை சந்திச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது ரெண்டுமே வந்து நமக்கு கொஞ்சம் முரண்பட்ட ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டாக இருந்தா நீங்க ரோயிங் போன இடத்துல தான் நான் சந்திச்சேன் அப்படின்னு சொன்னது எப்படி உண்மையா இருக்க முடியும்? நான் கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகி அதுக்கப்புறமா நீங்க வந்து மன நிம்மதிக்காக நிறைய இடத்துக்கு நீங்க போயிருப்பீங்க, அதுல ஒன்று தான் இந்த ரோயிங் கோச் அப்படிங்கிறது. அப்படி போகும்பொழுது நீங்க சந்திச்சதா இருந்தா அவர் எப்படி சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டாக இருக்க முடியும்? ஒரு வேளை சைல்ட்ஹுட்லேயே தெரிஞ்சவரா இருந்திருப்பாங்க போல இருக்கு, ஆஃப்டர் அந்த ரோயிங்ல தான் கொஞ்சம் க்ளோஸாக பழகிருப்பாங்க போல இருக்கு, தெரியல. அதுக்கப்புறம் கூட வந்துட்டு லீகலா ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அவங்களுக்கும் அவங்க சிஸ்டருக்கும் லீகலாக வந்து ஒரு சண்டை நடந்திருக்கு. ஸோ அப்படி நடக்கும்பொழுது சுச்சிக்கும் அவங்க சிஸ்டருக்கும் ஒரு லீகல் சண்டை நடந்திருக்கு, சொத்துக்களை பற்றி லீகலாக ஒரு சண்டை நடந்திருக்கு. அதில் தான் அவர் வக்கீல் அப்படிங்கிறதுனால அவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பார் போல இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்களே வந்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, நாங்கள் க்ளோஸ் ஆகிட்டோம், கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆப்வியஸ்லி அவர் வந்து டிவோர்ஸ் தான் பண்ணியிருக்காரு, அவங்க ஒய்ஃப் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. ரெண்டு பெண் குழந்தைகளை விட்டுட்டு ஒரு பொண்ணு வந்து அவரை வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு போனாங்கன்னா அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ அவங்க வந்து ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு சுச்சி வந்து புகழ்ந்து தள்ளுறாங்க. அவங்களுக்குள்ள என்ன விஷயம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அவருடைய லைஃப்ல என்ன நடந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அவரும் டிவோர்ஸ், ரெண்டு பெண் பிள்ளைகளை விட்டுட்டு ஒரு பொண்ணு வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல யார் மேல தப்பு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இன்னும் அது வெளியில வரல, வெளியில வந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம்.
ஸோ இதுதான் வந்து எனக்கு முரண்பட்ட விஷயங்களா தோணுச்சு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, சுச்சி வந்து இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ வெளியில் வரதுக்கு காரணம் என்ன? ஏன்னா போன மாதம் தான் வந்துட்டு கார்த்திக் குமார் வந்து ஸ்டாண்டப் காமெடிக்காக ஒரு யூடியூப் சேனல் மாதிரி இது பண்ணி அதில் வந்து வீடியோஸ்லாம் போடுறாங்க. ஒரு ஸ்டூடியோ மாதிரி கிரியேட் பண்ணி அதில் வந்துட்டு அவர் ஒரு பிஸ்னஸ் மாதிரி ரன் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இப்போ தான் அவர் வந்து அந்த விஷயத்தை ஆரம்பிச்சு ஓரளவுக்கு ரன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து அவர் பேட்டி கொடுத்திருந்தாரு. அவர் வந்து அப்போ அம்ரிதா அப்படிங்கிற பொண்ணையும் கல்யாணம் பண்ணியிருந்தாரு. அது ப்ளஸ் இந்த பிஸ்னஸ் ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. நான் வந்து அம்ரிதாவை கல்யாணம் பண்ணிட்டேன், அவங்க வந்து எனக்கு ரெண்டு வயசு வித்தியாசம் அதிகம் இருக்கு, எங்களுக்குள்ள ஒத்து போச்சு, அதனால நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம். ஸோ என்ன விமர்சனமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் வந்து சந்தோஷமா தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டப் காமெடி அந்த பிஸ்னஸ் பற்றி அதை பற்றி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. ஸோ இது ரெண்டு பற்றி தான் பேட்டி கொடுத்திருந்தாரு. கம்ப்ளீட்டாக வந்து சுச்சி பற்றியோ பழைய வாழ்க்கையை பற்றியோ அவர் பெருசாக எதுவுமே பேசல. ஸோ இது வந்து டீசெண்டாக தான் இருந்துச்சு, நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் அவர் அந்த பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுச்சி திரும்பவும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுறது எனக்கு எப்படி தோணுது அப்படின்னா, அவர் வந்து இன்னொரு லைஃப்ல செட்டில் ஆயிட்டாரு, விட்டுற வேண்டியதானே, வேண்டாம் அப்படின்றீங்க, விட்டுற வேண்டியதானே, நீங்கள் மேரேஜ் பண்ணிட்டு செட்டில் ஆயிட்டீங்க, போயிருக்கலாம், அவ்வளோதான். இந்த விஷயங்களை பற்றி நிறைய பேர் பேசியாச்சு, நிறைய பேர் பேசிட்டாங்க. அண்ட் இதை பற்றி லீகலாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்றாங்க. ஸோ இதையும் தாண்டி இப்போ வந்து நீ யூடியூப் சேனலில் வந்து பேட்டி கொடுக்கறதுக்கு, அதுவும் இல்லாமல் பயங்கரமான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதில் பயங்கரமான நம்ம வந்து நானும் அந்த மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டேன். மேபி நீங்கள் சொல்லலாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால தான் அவங்க அந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ தான் பாதிக்கப்பட்டிருந்தாலும் நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வராது. அவங்க விட்டுட்டு வெளியில வந்தாச்சு, சரிங்களா? What ever it is, அவங்க விட்டுட்டு வெளியில வந்தாச்சு, இது எதனால நடந்தது, எதுக்கு நடந்ததுன்னு நீங்க வந்து விளக்கம் கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ அவர் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிறப்போ நான் அவனை பத்தி நான் கேவலமா பேசுவேன் நெட்ல அப்படின்னு சொல்லிட்டு வர்றது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வந்து கிரியேட் ஆகுது. கார்த்திக் குமார் ஒரு பிசினஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணும் பொழுது, அதாவது ஆன்லைன்ல மீடியா சார்ந்த ஒரு பிசினஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணும் பொழுது அவருடைய பெயரை டேமேஜ் பண்றதுக்காக சுச்சி இந்த டைம்ல இதெல்லாம் பேசுறாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஏன்னா வந்துட்டு அவங்க பேசின எல்லா விஷயமுமே எப்போ நடந்தது. பயில்வான் ரங்கநாதனை பத்திலாம் பயங்கரமா கழுவி கழுவி ஊத்துனாங்க. அவர் நேற்றுக்கு இன்னைக்கு அவர் வீடியோ போடல, அவர் வீடியோ போட்டு பல வருஷங்கள் ஆகுது இல்லையா? எப்பயோ போட்ட வீடியோவுக்கு நீ இப்போ ரியாக்ட் பண்ணுவியா? இல்ல இல்லையா? அவர் எப்பயோ வீடியோ போட்டாரு. நீ இவ்வளோ கோவப்படுற ஒரு பொண்ணு இவ்வளோ சொல்ற, அதாவது பயில்வான் ரங்கநாதன் எதிர்க்க வந்தா நான் கத்தி எடுத்து கூட குத்துறதுக்கு தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற ஒரு பொண்ணு, நீ அவங்க வீடியோ போட்டு அப்பவே நீ ரியாக்ட் பண்ணிருக்கணும் இல்லையா? அப்ப ரியாக்ட் பண்ணவே இல்லையே. இப்போ வந்து கார்த்திகுமார் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறாரு, அவர் மீடியால வந்து பேசுறாரு அப்படிங்கிறப்போ நீ வந்து தேவையே இல்லாம பழைய விஷயங்களெல்லாம் பேசி கலரி எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா, கார்த்திகுமார் அவர் வழியில போயிட்டு தான் இருக்கார். What ever it is, அவர் மேல தப்பு இருக்கோ இல்லையோ, what ever it is, அவர் உங்களை சீண்டல, அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்காரு. அவர் பிசினஸ்க்காக பேசுறாரு, அவர் புது மேரேஜுக்காக பேசுறாரு, what ever it is அவர் பேசிட்டு போறாரு. நீங்க வந்து அவர் பேசிட்டாரு அப்படிங்கிறதுக்காக வெளியில வந்து பேசுறதா தான் எனக்கு தோணுது. ரெண்டாவது, அவர் வந்து தலையெடுக்க விடவே கூடாது. அவன் வெளியில வந்தானா நான் அவமானப்படுத்துவேன், அவன் வீட்லயே இருக்கணும், வெளியில வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசுற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா அவர் வந்து ஹவுஸ் ஹஸ்பண்டா இருந்தவர் இல்லையா? பேட்டியில நம்ம பார்த்திருப்போம், இவங்க வேலைக்கு போகிறது நான் வேலைக்கு போறேன், நீ ஹவுஸ் ஹஸ்பண்டா இரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை கிண்டல் எல்லாம் கூட பண்ணுவோம். என்னடா ஹவுஸ் ஹஸ்பண்ட்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு புது வார்த்தையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிண்டல்லாம் பண்ணியிருக்கோம். அவரை கார்த்திகுமார் நம்ம கிண்டல்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது எனக்கு என்ன தோணுதுன்னா, என்கிட்ட நீ வந்து ஹவுஸ் ஹஸ்பண்டா இருந்தவன் தானே, நீ எப்படி முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி சுச்சிக்கு தோணுதோ, அதனால இந்த விஷயங்களெல்லாம் நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்ன டவுட். ஏன்னா வந்துட்டு முதல் தடவை இவங்க பேட்டியை பார்க்கும்பொழுது எனக்கு எதுவுமே தோணலை, திரும்ப திரும்ப பார்க்கும்பொழுது அதுல ஏதோ குறை இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிட்டு போங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நான் எப்பவுமே சொல்ற மாதிரி நம்மளுடைய இந்த வீடியோ பேச்சு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை பாப்பா பாய்.